இதுதான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருப்பது என்பது நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்குன்னா என்னென்று கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சியாளர்கள், திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை பற்றி அவர்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. யார் எக்காடு கட்டு போனாலும் ஊர் ஊருக்கு மதுக்கடைகள், ஊர் ஊருக்கு கஞ்சா விற்பனை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களின் திறமையற்ற ஆட்சியினால் நாம் இன்றைக்கு இந்த நிலைமையை சந்தித்து கொண்டிருக்கின்றோம்.
அதே போல் தேர்தல் வாக்குறுதியில் என்ஐஏ அலுவலகம் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எப்போ வரும் கோயம்புத்தூர்?
எண்ணெய் அலுவலகம் தமிழ்நாட்டில் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அவங்க பார்த்து கொண்டு வருவோம்.
அதே போல் யூடியூப்ல நிறைய மானிட்டர் வீடியோஸ் இருக்கு, வேண்டாத வீடியோஸ் எல்லாம் இதை எப்படி மானிட்டர் பண்ணுவாங்க சார்? நம்ம தகவல் தொழில்நுட்பம் மூலம் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ.
நீங்க தான் அமைச்சர் அதுக்கு.
அதே போல் நிறைய
இங்கே பாருங்கள், நாம் இந்த நியூஸஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் வேணும். இதில் ஒரு சோசியல் சமுதாய அக்கறை வேண்டும், சமுதாய உணர்வு வேண்டும். ஒரு தகவலை நாம் சொல்லும் பொழுது அந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த தகவல் எந்தளவுக்கு நாட்டிற்கு நல்லது, அந்த எந்தளவுக்கு பொதுமக்களுக்கு நல்லது என்பதை அனைவரும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கு மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்களாக இருக்கிறார்கள். யார் வேணாலும் ஒரு யூடியூப் சேனலில் போய் வரலாம், எதை வேணாலும் பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் விதமாக ஒரு புதிய ப்ராட்காஸ்டிங் பாலிசி பில்லானது வர இருக்கிறது. அதில் பல இதுக்கு நாம் அந்த ஏற்கனவே அது பப்ளிக்கில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள்லாம் கருத்துக்கள் சொல்ல பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு கேட்டு தான் அந்த பில் கொடுத்துருக்குறோம். அந்த மக்களினுடைய கருத்துக்கள் அடிப்படையில் அந்த பில்லை வந்து சட்டத்தில் கொண்டு வரும்.
அதே போல் ஐ அஃபிஷியல் இருக்கும்போது டம்மி லோகோஸ் நிறைய வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு முக்கோணம் கொண்டு வந்தாலே ப்ரெஸ்ன்னு பண்ணுறாங்க. இதுக்கு என்ன ஒரு இது பண்ணி?
அதுதான் நான் சொன்னேன், நம்ம ஒரு இது ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அணுக வேண்டும் என்று. நீங்கள் பாருங்கள், இங்கேயே நீங்கள் சொல்கிறீங்க புதிய தலைமுறை, தந்தி எல்லாருமே இருக்கிறீங்க. நான் அவங்க பேரை மட்டும் சொல்ல, எல்லாருமே எல்லா நியூஸ் சேனலும் இருக்கிறீங்க. நாம்